இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், குறைவான நேரத்தில் முடிப்பதற்கு முயற்சி செய்கிறேன். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் இறைவா உமக்கு புகழ் என்கின்ற சுற்றுச்சூழல் பெருங்காப்பியம் எண் இருநூற்றி இருபத்தி ஏழில் நன்றி நிறை உள்ளத்தை பற்றி குறிப்பிடுகிறார். அப்படி சொல்லும் பொழுது அவர் இவ்வாறாக சொல்லுகிறார்: நம்முடைய இருப்புக்கும் இயக்கத்துக்கும் கடவுளையும் பிறரையும் நாம் சார்ந்தவர்கள் என்பதை நன்றி வெளிப்படுத்துகிறது என்று சொல்லுகிறார். அவ்வகையில் இந்த அருள் பணியாளர் நிலையை அடைய எனக்கு உதவிய, உடனிருந்த, ஊக்கமூட்டிய அனைவருக்கும் நன்றி கூறுவதற்காக உங்கள் முன் நிற்கிறேன். முதலில் தகுதியற்ற அடியேனை திருப்பணியாளருள் ஒருவராய் சேர்த்திட தயை கூர்ந்த இரக்கம் நிறைந்த இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். அருள் பணி வாழ்வுக்கு என்னை தேர்வு செய்த முன்னாள் ஆயரும் தற்போதைய மதுரை உயர்மறை மாவட்ட பேராயருமான மேதகு அந்தோணி பாப்புசாமி அவர்களையும், நேற்று எம்மை அருள் பணியாளராக திருநிலைப்படுத்தி உடன் பயணிக்கும் நம் திண்டுக்கல் தல திரு அவையின் ஆயர் மேதகு பி தாமஸ் பால்சாமி அவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் குடும்ப வாழ்வு என்கின்ற சுற்றுமடலில் என்கின்ற திருத்தூது மடலில் எண் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஏழில் இவ்வாறாக சொல்லுவார். அதாவது குடும்பம் என்பது மனித மதிப்பீடுகளை கற்பிக்கிற பள்ளி. அந்த பள்ளியின் ஆசிரியர்களாக பெற்றோர்கள் திகழ வேண்டும் என்று சொல்லுகிறார். அவ்வகையில் அழைத்த இறைவனுக்கு தக்க பதிலிருப்பு கொடுக்க எனக்கு கற்றுக் கொடுத்து நல் மதிப்பீடுகளோடு என்னை வார்த்தெடுத்து எனக்காக தங்களையே தியாகம் செய்த என் பெற்றோர், அம்மாச்சி, ஞான பெற்றோர், ஊக்கப்படுத்திய உடன் பிறந்தோர், சிற்றப்பா, நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் ஒவ்வொருவருக்காகவும் நன்றி கூறுகிறேன். இவ்வேளையில் சிறப்பாக என்னுடைய அண்ணனுக்கு நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா தலைப்பிள்ளையாயிருந்து குடும்பத்தின் எல்லா பழுவையையும் அவர் ஏற்றுக்கொண்டதால் தான் என்னால் மகிழ்வோடு இந்த குருத்துவ பணி பயிற்சி வாழ்வில் இருக்க முடிந்தது. எனவே அவரை இந்த நேரத்தில் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். என் மனதில் இறையழைத்தல் என்னும் விதையை ஊன்றி முளைத்து எழ உதவிய அருள் பணியாளர் மரிய இஞ்ஞாசி, அருள் பணி பயிற்சிக்கு என்னை அனுப்பி உடன் பயணித்து களத்தில் நடைபயில கற்பித்து நினைவில் வாழும் அருள் பணியாளர் ஜோசப் செல்வராஜ் ஆகியோரை நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். அவர் இம்மண்ணை விட்டு மறைந்தாலும் திரு சூசை மாணிக்கம் மற்றும் அவர் வீட்டார் வழியாக உதவிகள் பல செய்து என்னோடு உடன் பயணிக்கிறார். அவர்கள் அனைவருக்கும் மனதார நன்றி கூற விளைகிறேன். தளர்ந்து போன நேரங்களில் எல்லாம் என்னை திடப்படுத்தி இன்று சிறந்ததொரு மறையுரை மூலம் நம் அனைவரையும் சிந்திக்க வைத்த அருள் பணியாளர் முனைவர் மைக்கேல் ராஜ் அவர்களுக்கு என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அருள்பணி பயிற்சியில் தனி அக்கறை காட்டிய அருள் பணியாளர்கள் சந்தியாகராசா, அந்தோணி ரமேஷ், அருள் பணியாளர் டெரன்ஸ், அருள் பணியாளர் சவரிமுத்து, அருள் பணியாளர் ராஜேஷ், அருள் பணியாளர் வில்லியம், மேதக ஆயர் ஆல்பர்ட், அருள் பணியாளர் சூசை செல்வராஜ், அருள் பணியாளர் அருள்தாஸ் ஆகியோருக்கு மனதார நன்றி கூற விளைகிறேன். இவ்வேளையில் எனது வளர்ச்சியில் பெரும் பங்காற்றிய எனது பள்ளி, கல்லூரி மற்றும் அனைத்து அருள்பணி பயிற்சி மையத்தின் ஆசிரியர்கள், பேராசிரியர் அருள் பணியாளர்கள் அனைவரையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். அவர்கள் என் மீது கொண்ட தனிப்பட்ட அக்கறையே என்னை நான் உருவாக்கி கொள்ள உதவியது. அவர்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறுகிறேன். எனது பயிற்சி வாழ்வில் உடன் பயணித்து ஊக்கமூட்டிய அனைத்து அருள் பணியாளர்களையும் அருள் சகோதர சகோதரிகளையும் உடன் படித்த பயணித்த நண்பர்களையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். அனைவருக்கும் மனதார நன்றி கூறுகிறேன். இன்றளவும் என்னோடு உடன் பயணித்து எனக்கு நல்வழி காட்டும் எனக்கு நெருக்கமான அருள் பணியாளர்கள் சகாயராஜ் முதன்மை அருள் பணியாளர், அருள் பணியாளர் சாம்சன் மறைமாவட்ட பொருளர், அருள் ஜெயசீலன், ஜான் நெப்போலியன் ஆகியோருக்கு மன உவகையோடு நன்றி கூறிக்கொள்கிறேன். எனக்கு எப்போதும் உடனிருந்து ஊக்கமூட்டும் அருள் பணியாளர்கள் Nelson, Jayamani, Raphael, Manoj, Amal, Milton, Kamal, Daniel, Inigo மற்றும் என்னுடைய எல்லா வகுப்பு தோழர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்ள விளைகிறேன். இன்னைக்கு எட்டு பேத்துக்கு முதல் நன்றி திருப்பலி நான் நிறைவேற்றுகிற இதே நேரத்தில் நடக்குது. ஆனா இருந்தாலும் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்னுடைய வகுப்பு தோழர்கள் வந்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. எனவே அவர்களுக்கு நான் நன்றி கூறிக்கொள்ள விளைகிறேன். திருத்தொண்டு களப்பணியில் எனக்கு அதிக வாய்ப்புகள் தந்து என்னை உருவாக்கிய அருள்பணி அமலதாஸ் அவர்களுக்கும், உடன் பயணித்த முத்தலகுபட்டு பணித்தள இறை மக்களுக்கும், ஊர் பெரியதனக்காரர்கள், ட்ரஸ்ட் மெம்பர்கள், பங்கு பேரவையினர், பாடகர் குழுவினர், பக்த சபையினர், ரோசரி பீட பணியாளர்கள், கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்தினர் ஆகியோருக்கும் மனதார நன்றி கூறுகிறேன். வாராந்திர களப்பணி கள அனுபவம் பெற உதவி இந்நாளில் திருப்பலிக்கு வந்திருந்து வாழ்த்தும் திருச்சி மாத்தூர் பங்கு கும்பக்குடி இறைமக்கள் ஒவ்வொருவரையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். என்னுடைய அருள் பணியாளர் அருள் பணியாளர் மனோகர் தாஸ் அவர்களும் திருச்சியிலிருந்து மக்களோடு இணைந்து வந்து எனக்காக இறைவேண்டல் செய்திருக்கிறார். எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொள்ள விளைகிறேன். திருத்தொண்டு வாராந்திர களப்பணி அனுபவம் பெற உதவிய புனித மரியன்னை தலைமை பெருங்கோவில் பங்கு சமூகத்திற்கும் பங்கு அருள் பணியாளர்களுக்கும் இந்நேரத்தில் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். எனது அழைத்தலை ஊக்கப்படுத்தி என் உடன் பயணிக்கும் முன்னாள் இந்நாள் பங்கு பணியாளர்கள், உதவி பங்கு பணியாளர்கள், அமலவை மற்றும் லெயுக்க அருள் சகோதரிகள், மண்ணின் மைந்தர்கள், மண்ணின் அருள் சகோதரிகள், மண்ணின் அருள் சகோதரர்கள், தோழமை அருள் பணியாளர்கள் ஆகிய அனைவரையும் இந்நேரத்தில் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். இந்நன்றி திருப்பலி சிறப்பாக அமைய உதவியவர்கள் அனைவரையும் நன்றியோடு நினைத்து பார்க்கும் நேரம் இது.
நான் என்னுடைய மூன்றாம் ஆண்டு களப்பணி அனுபவம் பெறுவதற்காக ராமேஸ்வரத்திற்கு சென்றிருந்தேன். தங்கச்சி மடம் பங்கிலிருந்து இந்நேரத்தில் என்னை தேடி வந்திருக்கிறார்கள். எனக்கு வாழ்த்து கூறி எனக்காக ஜெபிக்க வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் நினைவு நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். குறிப்பாக மைக்லின் அகஸ்டின் அவர்கள் குடும்பத்தை நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். எம் எளிய அழைப்பினை ஏற்று இந்நாளில் நன்றி திருப்பலியிலே கலந்து கொண்டு எனக்காக இறைவேண்டல் செய்து ஆசி வழங்கிய அனைத்து மறைமாவட்ட துறவற அருள் பணியாளர்கள், இருபால் துறவியர், மண்ணின் மைந்தர்கள் அனைவரையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் என்னுடைய வளர்ச்சியில் பங்கெடுத்திருக்கிறீர்கள், உடன் பயணித்திருக்கிறீர்கள், உதவி இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி கூறிக்கொள்ள விளைகிறேன். இன்றைய திருவழிபாடு சிறந்த முறையில் நடைபெற உதவிய திருப்பீட அலங்காரம் செய்து திருவழிபாட்டுக்கு தேவையான அனைத்தையும் தயார் செய்த லியூக்கா அமலவை அருள் சகோதரிகளுக்கு மனதார நன்றி கூறிக்கொள்ள விளைகிறேன். இன்றைய நன்னாளில் நல்லதோர் வரவை வரவேற்பை நல்கி பாராட்டிய அனுமந்தராயன் கோட்டை, சூசைப்பட்டி, மேலப்பட்டி ஊர் பெரியதனக்காரர்கள் அனைவருக்கும் என் குடும்பத்தின் சார்பாக நன்றி நவில்கிறேன். இச்சிறப்பான நேரத்தில் சிறப்பான விதத்தில் இந்நிகழ்வு நடந்தேற உதவிய ஊராட்சி மன்ற தலைவர் உறுப்பினர்களுக்கு நன்றி கூறிக்கொள்ள விளைகிறேன். அழகான பாடல்களை தேர்ந்தெடுத்து மிக அழகாக பாடி நாம் ஜெபிப்பதற்கு உதவியாக இருந்த நம் பாடகர் குழுவினருக்கு என் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலயத்தை தூய்மைப்படுத்தி அலங்காரத்தால் இத்திருப்பலியை சிறப்பாக்கிய ஆலய பணியாளர்கள், வின்சென்ட் தே பவுல் சபையினர், இனிகோ பாஸ்கா கலைக்குழுவினர் அனைவருக்கும், மேலும் வழிபாட்டில் சிறப்பு ஏற்பாடுகளை செய்து நல்ல முறையில் பங்கேற்க உதவிய அனைவருக்கும், சிறப்பாக திருவாளர் ஜஸ்டின் ராஜேந்திரன் பீட பணியாளர்கள் ஆகியோருக்கும் என் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நன்றி திருப்பலிக்காக பல்வேறு உதவிகள் செய்திருக்கிறார்கள். அப்படி உதவி செய்த பக்த சபைகள், இறைமக்கள் அனைவருக்கும் எனது நன்றியை உரிவா உரித்தாக்கிக் கொள்கிறேன். அனைத்திற்கும் மேலாக இந்நன்றி திருப்பலியிலே வெவ்வேறு ஊர்களிலிருந்து மாவட்டங்களிலிருந்து வந்து கலந்து கொண்டு எனக்காக இறைவேண்டல் செய்து வாழ்த்தும் என் வாஞ்சைக்குரிய அன்பு நெஞ்சங்கள், பள்ளி கல்லூரி அருள் பணி பயிற்சியில் நண்பர்கள், பணித்தள சொந்தங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்நிகழ்வு தாய்மை மீடியா வாயிலாக நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படுவதற்கு உதவிய மறைமாவட்ட சமூக ஊடக பணிக்குழு செயலர் அருள் பணியாளர் ஜே அந்தோணிசாமி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விளைகிறேன். பாராட்டு கலை நிகழ்வுகளை வழங்க உள்ள திரு இருதய தொடக்கப்பள்ளி, சிறுமலர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்ள விளைகிறேன். அதே போல என்னுடைய பெற்றோரோடு இருந்து இந்நாட்களில் உதவி செய்த திருவாளர் மான்சர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விளைகிறேன். இறுதியாக நான் நன்றி சொல்ல விரும்புறது யாருக்குன்னா நம்ம பங்கு தந்தைக்கு தான். இந்த நன்றி திருப்பலிக்கான வழிபாடுகளை நல்ல முறையில் ஏற்பாடுகள் செய்து எனக்கு பல்வேறு பயிற்சிகளை கொடுத்து ஆலோசனைகள் தந்து என்னை வழிநடத்தியதோடு என் ஆளுமை உருவாக்கத்தில் பெரும் பங்காற்றியவர் நம்முடைய பங்கு தந்தை, நம்முடைய அனுமந்தராயன் கோரை கோட்டை மறைவட்ட முதன்மை அருள் பணியாளர் சூசை ஆரோக்கியதாஸ் அவர்கள். அவர்களுக்கு எனது மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்ள விளைகிறேன்.
அவருக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை அவருக்கு எனது நன்றியை தெரிவிக்க விளைகிறேன். யாரையேனும் மறதியினால் நான் விட்டிருந்தால் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து எனக்காக இறைவேண்டல் செய்து எனக்கு ஆசி வழங்கி இருக்கிறீர்கள். தொடர்ந்து எனக்காக இறைவேண்டல் செய்யுங்கள். உங்களுடைய இறைவேண்டலால் மட்டுமே எங்களுடைய பணிவாழ்வு சிறக்கும் என்பதனை இந்நேரத்தில் உங்களுக்கும் நினைவுபடுத்த விளைகிறேன். இந்நாளில் இவ்வளவு பொறுமையோடு காத்திருந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, அனைத்திற்கும் நன்றி.
புதிய குருவின் இறையாசிற்காக அனைவரும் எழுந்து நிற்போம்.